நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நூற்றி பத்து விதியின் கீழே தமிழக முதல்வர் வந்து அறிவித்தது எல்லாருக்கும் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. அதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொலைக்காட்சிகளில் வெளியே வந்ததை நாமளும் வந்து போட்டோம். ஒரு சின்ன மாறுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் பணியிடம் வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சியில் வந்தது, நம்மளும் போட்டோம். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளநிலை உதவியாளர் பணியிடம் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் பணியிடம் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான். சரிங்களா? தனியாக இடைநிலை ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி நூற்றி பத்து விதியின் கீழே அறிக்கையில் அதில் வந்து இல்லை. பொதுவாகவே ஆசிரியர் பணியிடம் மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக அதிகரித்ததுனால ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு அரசு பள்ளிகளில். தனியாக இடைநிலை ஆசிரியர்கள் வந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி தனியாக இல்லை. அந்த இடைநிலை ஆசிரியர்னு தனியாக குறிப்பிடலை அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? அதுதான் குழப்பிக்கொள்ள வேணாம். பொதுவாக கொடுத்துருக்குறாங்க, அதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? நிறைய ஊடகங்கள்லேயும் செய்திகள் அப்படி வந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குழப்பிக்கொள்ள வேண்டாம். பொதுவாக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற செய்தி தான் இடம்பெற்றிருக்கு. நன்றி.